Gokul C A யூனிவர்ஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பல்லுயிர் பாரம்பரிய தலம், அதாவது பிஹெச்எஸ் பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட். இந்த டாபிக் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்கமிங் குரூப் டூவில் கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு கொஷின் இருக்குது. இந்த வீடியோஸ் மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வரைக்கும் தமிழ்நாட்டில் மொத்தம் எத்தனை இருக்குன்னா மூணு இருக்குது. ஒரு இடத்துக்கு பல்லுயிர் பாரம்பரிய தலம் ஏன் வந்து அறிவிக்கிறாங்கன்னா, ஒரே இடத்துல எல்லாமே காணப்படும். ஃபார் எக்ஸாம்பிள், அறியப்படாத பறவை இனங்கள், அதே மாதிரி அறியப்படாத விலங்கினங்கள், நீர் ஆதாரங்கள், கோயில், சமணர் படுகை, சிற்பம், மலைகள், இந்த மாதிரி எல்லாமே காணப்படும். எல்லாமே இருந்துச்சுன்னா இது வந்து பொதுவாக பல்லுயிர்னு சொல்லுவாங்க. ப்ளஸ் இந்த இடத்தை என்ன பண்ணுவாங்க, மெயினாக பாதுகாப்பாங்க. உங்களுக்கு தெரியும், இந்த ராம்சார் சைட்ஸ் இன்றைக்கி வரைக்கும் இந்தியாவில் தொண்ணூற்றி ஒன்று இருக்குது. இந்த தொண்ணூற்றி ஒன்றில் அதிகபட்சம் நம்ம நம்ம தமிழ்நாட்டில் தான் இருபது இருக்குது. அப்போ இந்தியாவிலேயே அதிகபட்சம் எங்கேன்னு கேட்டால் நம்ம தமிழ்நாடு தான். இதே மாதிரி உங்களுக்கு பயோஸ்பியர் தெரியும், இந்தியாவில் மொத்தம் பதினெட்டு இருக்குது. இதில் யுனெஸ்கோ அங்கீகாரம் பெற்றது பன்னெண்டு இருக்குது. இந்த பதினெட்டில் நம்ம தமிழ்நாட்டில் மொத்தம் மூணு இருக்குது. ஒன்று ஒன்று நீலகிரி, அடுத்தது மன்னார் வளைகுடா, மூன்றாவது பார்த்தீங்கன்னா அகஸ்தியமலை. இதில் இந்தியாவிலேயே ஃபஸ்ட்டு அறிவிக்கப்பட்ட பயோஸ்பியர், அதாவது உயிர்கோள காப்பகம் எதுன்னு கேட்டால் நீலகிரி தான். அதே மாதிரி தான் இப்போ நம்ம பல்லுயிர் பாரம்பரிய தலம் பார்க்க போகிறோம். அப்போ இது எந்த ஆக்டை வச்சு ஸோ அறிவிக்கிறாங்கன்னா பயோலாஜிக்கல் டைவர்சிட்டி ஆக்டு. இது உங்களுக்கு ஆக்டில் கூட தனி கொஷின் என்ன பண்ணுவாங்க கேட்பாங்க. அதாவது உயிரியல் பன்முகத்தன்மை சட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டு முப்பத்தி ஏழில் ஒன்று. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட்டில் ரெண்டாயிரத்தி ரெண்டில் இந்த சட்டம் என்ன பண்ணியிருப்பாங்க, நிறைவேற்றம் பண்ணியிருப்பாங்க. தமிழ்நாட்டில் எந்த துறை இதை வந்து அறிவிப்பாங்கன்னா environment climate change and forest department, அதாவது சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றம் மற்றும் வனத்துறை. இந்தியாவிலே ஃபஸ்ட்டு அறிவிக்கப்பட்டது நல்லூர் டேமரின் குரோவ், அதாவது நல்லூர் புளித்தோப்பு எங்கே இருக்குன்னா கர்நாடகாவில் இருக்குது. ரெண்டாயிரத்தி ஏழில் என்ன பண்ணியிருப்பாங்க, அறிவிச்சிருப்பாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த மூணு. அப்போ தமிழகத்தின் முதல் பல்லுயிர் பாரம்பரிய தலம் எதுன்னு கேட்பாங்க. ஆன்சர் அரிட்டாப்பட்டி. எங்கே இருக்குது? மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம். இருபத்தி ரெண்டு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் என்ன பண்ணியிருப்பாங்க, அறிவிச்சிருப்பாங்க. இங்கே தான் ஒரு பெரிய தலைப்புச் செய்தியாக இருந்தது இந்த அரிட்டாப்பட்டி. என்ன ஆச்சுன்னா, இந்த டங்ஸ்டன் உரிமம் இதை வந்து மத்திய அரசு என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த வேதாந்தா குரூப்புக்கு வந்து ஒப்படைச்சிருப்பாங்க. இந்த இந்த டங்ஸ்டன் வந்து பாறைகளில் வந்து அதிகமாக காணப்படும். அப்போ இதை வந்து எடுக்கிறதுக்காக இவங்களுக்கு ஒப்பந்தம் பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் இந்த ஊர் மக்கள் பண்ண போராட்டம் இதை இதை வந்து என்ன பண்ணிட்டாங்க, மத்திய அரசு வந்து கைவிட்டாங்க. அப்போ இந்த டங்ஸ்டன் உரிமத்தை மத்திய அரசு எப்போ கேன்சல் பண்ணாங்கன்னா இருபத்தி மூணு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இதுக்கப்புறம் செகண்டு கேட்டால் காசாம்பட்டி, திண்டுக்கல்ல நத்தம் மாவட்டம் இங்கே இருக்கும். இருபத்தி ஏழு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அறிவிச்சிருப்பாங்க. இதுக்கப்புறம் இப்போ லேட்டஸ்ட்டு எலத்தூர் லேக்கு ஈரோட்டில் இருக்குது. ஒன்று செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அறிவிச்சிருக்காங்க. ஆக மொத்தம் தமிழ்நாட்டில் மொத்தம் மூணு இருக்குது. இதே மாதிரி ஈரோட்டில் பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம் இருக்குது. பதினெட்டாவது தந்தை பெரியார் வனவிலங்கு சரணாலயமும் இருக்குது. இதுக்கப்புறம் வெள்ளோடு பறவைகள் சரணாலயம் இதே ஈரோட்டில் தான் இருக்குது. இந்த டாபிக் ரொம்ப ரொம்ப முக்கியம். உறுதியாக சொல்கிறேன், அப்கமிங் குரூப் டூவில் கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு கொஸ்டின் வந்துடும். மறக்காமல் இந்த இந்த டாப்பிக்கை படிச்சுட்டு போங்க. Thank you.